Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டக் டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் நான்காம் இடத்துல புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர இந்த தினம் குருவும் 9 கூடிய குருவும் 5 கூடிய செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதனால அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு பெருகும். இந்த தினம் நல்ல ஒரு நாளாக மாற்றுதல இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைக்கு நீங்களே வந்து உங்களுக்கு நீங்களே வந்து தூண்டுகோலாக இருந்து செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினம் நிம்மதி உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் மூலமாக இன்றைய தினம் அதிகமான சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வியாபாரிகள் பெறுவீங்க நண்பர்களே. நல்ல ஒரு நாள், காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமைந்து நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஒரு நிலையான பிக்ஸ்டான வருமானத்திற்கு என்ன வழிவகை அமைத்துக் கொள்ளணுமோ அதை இன்னைக்கு நீங்க அமைச்சுக்குவீங்க. அதன் மூலமாக மிக மிக சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்க எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து இதுவரைக்கும் நீங்க சந்திச்சிருந்த எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு உடைச்செறிய முடியும் நண்பர்களே. தடைகள் எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வேண்டிய இடத்துல வேண்டிய கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் பற்றி, உங்க குடும்ப உறுப்பினர்கள் பற்றி, உங்களது நெருக்கமான அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிக மிக சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை அழகாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. காரிய வெற்றிகள் அதிகமாக இன்னைக்கு கிடைக்கும். எனவே நிறைய காரியங்களை இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே நீங்க வந்து மிக மிக சிறப்பாக நீங்கள் செய்து முடித்து நல்ல பெயரையும் நல்ல பாராட்டு புகழையும் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கி கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. ஆகவே ஆரோக்கியம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் தொடர்பான விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் நீங்க செய்யலாம். விவசாயிகளுக்கு புதுசா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்றதுக்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதன் மூலமாக சாதகமான நல்ல சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. தாய் வழியில உங்களுக்கு அம்மா வழியில வந்து நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஸோ அதன் மூலமாகவும் மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிக்கிட்டு நீங்க இன்னைக்கு வேலை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஃபிளெக்சிபிலிட்டியா நீங்க தன்னம்பிக்கையோடு வேலை செய்யும் போது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வெற்றிகள் பெற முடியும். ஏன்னா உங்க மனசுல இன்னைக்கு அந்த மாதிரி இயல்புகள் இன்னைக்கு இயல்பாகவே வரும் நண்பர்களே. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தினம் நீங்களே உங்களுக்கு தூண்டுகோலாக இருங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து மிக மிக சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் ஏதாவது ஸ்வீட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் தித்திப்பாக இருக்கிறது தவிர உங்களுக்கு சுவையான இனிப்புகளையும் நீங்கள் பரிமாறிக்கொள்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். அதை செய்வதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் டிரான்சாக்சன் பணம் கொடுக்கல் வாங்கல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. யாரை நம்பியும் தேவையில்லாம பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாதுங்க. மேலும் சில விஷயங்களை கடன் வாங்கக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அதை நீங்க உறுதியா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. நெகட்டிவான விஷயங்கள் இந்த பழி வாங்குறது, பொறாமைப்படுறது, பயப்படுறது, மற்றவங்க மேல வெறுப்பு காட்டுறது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. அந்த நெகட்டிவ் உணர்ச்சிகளை நீங்க விட்டு இழுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நாளாக நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக படிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்க பிளான் பண்ணணும். அதற்காக குழந்தைகளோட கொஞ்சம் நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி அவர்கள் கல்வியில என்ன நிலையில இருக்காங்கிறத நீங்க ஒரு பரிசோதனை நீங்களே வந்து டெஸ்ட் வச்சு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மிக மிக சிறப்பாக நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை உங்க குழந்தைகளுக்கு உருவாக்கி தருவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும் நண்பர்களே. உங்களுடைய ஐடியாக்கள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். உங்க ஐடியாக்களை நன்கு நீங்க சிறப்பாக வெளிப்படுத்தி உங்க வேலைகளில் நீங்க உறுதியை காட்டும் போது அலுவலக பணியில நல்ல வெற்றிகள் கிடைத்து வேலைகள் அழகாக முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க நண்பர்களே. நல்ல ஆதாயம் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வந்து பாராட்டு தான் எப்பயுமே விரும்புவீங்க. அந்த பாராட்டு மழையில் நனையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குன்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்க செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் உறுதியை நீங்க காட்டணும் நண்பர்களே. சுணக்கம் காட்டக்கூடாது. மேலும் இன்றைய தினம் புதிய ஐடியாக்களை நீங்க யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டையுமே செய்யுங்க. இதில் மிக மிக சிறப்பான ஒரு காரிய வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. பாராட்டுகள் பெருகும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா உங்களை எப்படியெல்லாம் வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாமே கண்டறிந்து உங்கள் வாழ்க்கை துணையை உங்களுக்கு செய்து தருவார். அதனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக நல்ல ஒரு சிறப்பாக சூழ்நிலை உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குது நண்பர்களே.
மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வேலைகள் எல்லாமே அழகாகும், நல்ல ஒரு நாளாக அமையும். நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். உங்களுக்கு காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெறுறதுனால பாராட்டுகள் கிடைக்கும். சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காரிய தடைகள் எல்லாமே அகலும். நல்ல ஃபிக்ஸ்டான ஒரு வருமானத்திற்கு நீங்கள் இன்னைக்கு ஒரு ஏற்பாடு செய்துக்குவீங்க. உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். எனவே குழந்தைகளுக்காக அதிகமாக யோசிச்சு செயல்படுங்க. நல்ல ஒரு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாம் சூப்பராக விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் அழகாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா dark green colour. Dark green colour இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, தடைகள் வந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தடைகள் விலகக்கூடிய ஒரு நாள், முன்னேற்றங்கள் பெருகக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே இன்னைக்கு ஆஃபீஸில் முதற்கொண்டு எல்லாத்தையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிஞ்சுக்குவீங்க. நெருக்கமான அனைத்து உற்றார் உறவினர்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்கள் கூடுதலாக செயல்திறனோடு செயல்படுவீங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. கடன் சார்ந்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் துரிதமாக காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. உங்களது அம்மா வழியில உங்களுக்கு தேவையான நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும். நிம்மதி அதன் மூலமாக உருவாகக்கூடிய நல்ல நாள்ங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். தொழிலில் குறிப்பாக விவசாயத்துல புதிய முயற்சிகள் நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.